மருதமலையில் ஒரு அற்புதம் நடந்துச்சுல சார், விபூதி கொடுத்தீங்க இல்லையா? முத முதல்ல அந்த விபூதி கொடுக்க சொன்னது யாரு?
மருதமலையை பற்றி பேசணும்னா அதுக்கு முன்னாடி ஒருத்தரை பற்றி பேசி ஆகணும். மணி மந்திரம் ஔஷதம். அவர் சொல்ற, நீ வந்து உன்னோட பிறப்பு மற்ற கர்மா மாற்றுறதுக்கு தான், பல தற்கொலைகளை மாற்றுற சக்தி உங்களுக்கு இருக்குன்னார். அப்போ தான் எனக்கு அந்த அன்பார்ந்த முருக பக்தர்களே, என்னோட பதிவிலையாக இருக்கட்டும், நான் போகிறதெல்லாம் கம்மான் குருவே சரணம்னு போகிறீங்க, தயவுசெய்து போடாங்க. நம்மளுக்கு குருன்னா முருகர் தாங்க. அதுக்கு பதில் நீங்கள் முருகா சரணம்னு போட்டிங்கன்னா கூட முருகான்ற பேரை சொல்கிறதுக்கு அவ்வளோ பெரிய புண்ணியம் இருக்குது. இவ்வளோ கூட்டமும் இவ்வளோ பேர் உன்னை பார்க்குறது உன் முகத்துக்காக கிடையாது, முருகருக்காக. இந்த எண்ணம் உனக்கு இருக்கிற வரைக்கும் முருகர் உன் கூட இருப்பார். எப்போ இதெல்லாம் என்னென்ன நடக்குன்ற ஒரு எண்ணம் வருது, அப்போ முருகர் உன்னை விட்டு போயிடுவாருன்னு அந்த அம்மா சொன்னதுதான் நிஜம். மருதமலைக்கு போகிறவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் பாம்பாட்டி சித்தரை பாருங்க, சித்தருக்கு அப்புறம் தான் முருகர். சொல்லியே கொடுத்த அம்மா, என் வாழ்நாள்லேயே நான் முருகரை பற்றி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் முதல் முதல்ல விபூதி கொடுக்குறேன்னு அது உங்களுக்கு தான் சார். நேற்று நைட்டு கனவுல வந்தீங்க.
மருதமலையில் ஒரு அற்புதம் நடந்துச்சுல சார், விபூதி கொடுத்தீங்க இல்லையா? முத முதல்ல அந்த விபூதி கொடுக்க சொன்னது யாரு? மருதமலையில் என்ன அற்புதம் நடந்துச்சு?
மருதமலையை பற்றி பேசணும்னா அதுக்கு முன்னாடி ஒருத்தரை பற்றி பேசி ஆகணும். மணி மந்திரம் ஔஷதம் மணி ஐயா அவர் இன்டர்வியூ எடுத்துறீங்க.
மணி ஐயா நம்ம இன்டர்வியூ எடுத்திருக்கோம். ம்
உங்கள் சேனலில் தான் அவர் நேராக பார்க்குற வாய்ப்பு கிடச்சிது. ஆனால் பல எப்படி நான் முருகேசன் ஐயாவை வந்து பல காலமாக ஃபாலோ பண்ணுறனோ அந்த மாதிரி இவரை வந்து பல வருஷமாக ராஜேஷ் இவரில் மட்டும்தான் பேட்டி கொடுத்துருக்காரு, வேறு எதுவுமே பேட்டி கொடுத்ததில்ல.
ம்
திரும்பவும் ராஜேஷ் கிட்ட நம்ம போய் ஆகணும். ராஜேஷ் யார்? ராஜேஷ் மேலே மிகப்பெரிய ஒரு தகவல் தொழில்நுட்பத்திலையும் மிகப்பெரிய ஒரு அறிவாற்றல் கொண்டவர். அவர் ஒருத்தரை பற்றி அவ்வளோ சீக்கிரத்தில் பேசிட மாட்டார். அப்போ மணி மந்திரம் ஔஷதம்ன்ற பேசும்போது எனக்கு அந்த என்னோட மணி மந்திரம் ஔஷதம் என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நீண்ட நாளாக கேள்வி. அப்புறம் நீங்கள் அவர் யதார்த்தமாக பேட்டி எடுக்கிறீங்க. அப்போ நான் சொல்ல, ஐயா அவரை பார்க்கணும், இவர்கிட்ட பேசுகிறதுக்கு உண்டான விஷயங்கள் வாங்கி கொடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கேன். யதார்த்தமாக நான் ஒரு வாட்டி வரப்போ நான் கரெக்டாக உங்கள் ஸ்டூடியோவில் இருக்கார், இதே இடத்துல அவரை பேசிவிட்டு உங்களை வந்து நான் பார்க்குறேங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேங்க. கரெக்டாக சனிக்கிழமை கோயம்புத்தூருக்கு போகிற பிளானு. வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்த உடனே நான் எப்பயுமே மெடிடேஷன் பண்ணும்போது சார், நான் தான் நான் நான் ஒரு மூணு நாலு தடவை நடந்த அதிசயம் சார். என்னென்னா மூணுலேருந்து நாலுக்குள்ளே தான் சார் எனக்கு எல்லா உத்தரவும் கிடைக்குதுங்க சார்.
ம் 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 ம்
ஒரு தனியார் சேனல் பேட்டி மூணு நாற்பத்தேழுக்கு எனக்கு இந்த இடத்துக்கு போகணுன்னு வருது. ஆனால் அந்த டைமுக்கு யாரையும் எழுப்ப முடியாதுல்ல, நோட் பண்ணி வச்சுட்டு.
ம்
அதே மாதிரி இவருக்கு மூணு ஐம்பதுக்கு இவருக்கு போகணுன்னு உத்தரவு வருது. அப்போ நான் வெள்ளிக்கிழமை ஒரு இப்போ ஒரு நாலஞ்சு பிளான் காலையில் வச்சுட்டேன். இத்தனை மணிக்கு இத்தனை பேரை பார்க்குறோம், இந்த இடத்துக்கு போகிறேன்றப்போ எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு இவரை போய் பார்த்துடணுன்னு உத்தரவு வருது. உடனே நான் என்ன பண்ணேன், காலையில் ஃபோன் பண்ணி ஐயா நீங்கள் வந்துடுறேன், இந்த டைமுக்கு வந்துடுறேன், எனக்கு லொக்கேஷன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம் போகிறோம் குன்றத்தூர் தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்குது, போயிட்டே இருக்கு.
பிரிட்ஜெல்லாம் ஏறி போய் கீழே இருக்கணும், லெஃப்ட் சைடில் இருக்கும்.
அப்படியே நான் என்ன வேறு ஊருக்கு அந்த லெஃப்ட் சைடில் ஊருக்கு போகிறேன்.
ஆமாம், ரைட் சைடில் இருக்கும், சாரி லெஃப்ட் சைடில் இருக்கும், லெஃப்ட் சைடில் இருக்கும்.
ஏன்னா குன்றத்தூரை நான் பல காலமாச்சு, அந்த குன்றத்தூர் கோயில் வரைக்கும் போயிருக்கிறோம், அதை தாண்டிலாம் நான் ரொம்ப வருஷமாயிடுச்சு போய்.
ம்
அப்படியே போயிட்டே இருக்கு. பழைய நினைவுகளாக வருது. இந்த இடத்துல நம்ம எங்கெல்லாம் இருந்தோமே, இப்படி இருந்தோம், அந்த இடமே மாறிடுச்சு. அப்படியே போய் போய் ஒரு கோவில் போய் லொக்கேஷன் முடியுது. லொக்கேஷன் முடிஞ்சோடனே ஒரு ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் ஒரு உதவியாளர் வந்து எங்களை கூப்பிட்டு போனாருங்க சார். கூப்பிட்டு போனோடனே ஃபஸ்ட்டு உட்கார வைக்கிற முதல் ஒரு விஷயம் என்னென்னா, அவரோட அந்த இடம் வந்து ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு அந்த வாசம். இப்போ பேட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட சொன்னேன் நான், சார் அந்த ஒரு இடத்துல ஒரு வாசம் இருக்குது சார், அது நார்மல் பூ வாசம் கிடையாது சார், அந்த இடத்துல ஏதோ ஒரு வச்சிருக்காரு. நான் உட்காந்து அப்புறம் ஐயா வந்தார். வந்த உடனே பொதுவாக நீங்கள் சொன்னீங்க அவர் கை பார்த்து சொல்லுவாருன்னு சொல்லிட்டு சொல்லி astrology பார்ப்பேன்.
கை பார்ப்பார், அதுக்கப்புறம் astrology யும் பார்ப்பார்.
அப்புறம் நான் என்னோடய ஜாதகம்லாம் எடுத்துகிட்டு போகல, மறந்துட்டு போயிட்டேன். அதான் எப்பவுமே நீங்கள் எந்த நீங்கள் இன்னொன்று சார், நீங்கள் ஒரு வாழ்க்கையில் முக்கியமான ஒரு ஆளை சந்திக்க போகிறீங்க, ஒரு முக்கியமான தெய்வத்தை பார்க்க போகிறீங்க, அந்த தெய்வத்தினால் உங்கள் வாழ்க்கை மாறுது, இல்லை நீங்கள் சந்திக்க போகிற நபரால் உங்கள் வாழ்க்கை மாறுதுன்னா உங்களை காலையில் அந்த இடத்துக்கு போகவே விடாத அளவுக்கு ஒரு பெரிய டென்ஷன் வரும், ஒரு பிரச்சனை வரும், ஒரு ஞாபக மறதி வரும், தடங்கள் வரும், போகவே விடாது.
ம்
நான் இவ்வளவும் ஞாபகம் வச்சுருந்து என்னோடய ஆரோஸ்கோப் மறந்து வச்சுட்டு போயிட்டேன்.
ம்
போகும்போது தான் ஞாபகம் வருது. உடனே ஆஹா விட்டமே, சரி பார்த்துக்கலாம் மொபைலில் இருக்கேன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் அவர் உதவியாளர் வந்து டீட்டெயில் கொடுங்க சார், நானே ரெடி பண்ணுறதுக்கு தரேன்னாரு. அவர் என்னோடய பேட்டியெல்லாம் பார்த்துருக்காரு. நான் சொன்னேன், சார் நீங்கள் ஜோதிடர் தானேன்னாரு. நான் ஜோதிடர்லாம் கிடையாதுங்க, நான் ஒரு சாதாரண முருக பக்தன், அவ்வளோதான். ஐயா பார்க்க வந்து ஐயா ஐயா மிகப்பெரிய ஒரு ஆள், எனக்கு தெரியும் அவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது, அது வந்து ராஜேஷ் ஐயா உணர்ந்தனால தான் எடுத்திருக்காருன்ட்டு அப்புறம் வந்து பார்த்தார். எனக்கு பல கேள்விகள் மனசில் இருந்ததை வந்து அவர் உடைச்சாருங்க. அது அதில் எந்த விஷயம்னா, இப்போ முருகேசன் ஐயா மூலயமா எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு, சுந்தரானந்த சாமிகள் மூலயமா ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு, அதுக்கெல்லாம் மோஸ்ட் ஜெயக்குமார் சார் மூலயமா ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு.
ம்
அப்போ இவரால் ஒரு விஷயம் எனக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்மளோட என்ன அவர் சொல்கிற, நீ வந்து உன்னோட பிறப்பே மற்ற கர்மா மாற்றுறதுக்கு தான், அதுதான் நீங்கள் எப்படி அரசியலை விட்டதுன்னு எனக்கு தெரியாது, இது அதுக்காக தான். ஐயா முருகேசன் சொன்னார்ல, முருகனே வந்து காட்சி கொடுப்பார், அந்த அந்த அளவுக்கு வந்து சொன்னாருங்க.
ம்
அப்போ சொல்லி முடிக்கும் போது நான் ஒரு கொள்கையில் ரொம்ப தெளிவாக இருந்தேங்க. என்னென்னா, யாருக்குமே விபூதி கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் கேட்பாங்க, யாருக்கும் விபூதி கொடுக்கக்கூடாது. ஏன்னா பாம்பன் சுவாமிகளை நான் ரொம்ப ஃபாலோ பண்ணுறதுனால பாம்பன் சுவாமிகள் விபூதி யாருக்கும் கொடுக்கவே இல்லை. அதில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. அப்போது அவர் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் தான் பாம்பன் சுவாமி விபூதி கொடுத்தாரு. கடைசியில் தன்னோட ஜீவ சமாதி ஆகிறதுக்கு இடம் பார்க்க போனவருக்கு மட்டும் தான் கொடுத்தாரு. அந்த மாதிரி இருக்கும்போது அவர்கிட்ட நான் பேசுகிறப்போ பல விஷயங்கள் சொல்ல எழுதியே காட்டார். இந்த நேரம் இந்த விஷயம் இப்படி இருக்கும், நீங்கள் உலகம் ஃபுல்லாக முருகனை பற்றி கொண்டு போக போகிறீங்க, முருகர் பற்றி பேச போகிறீங்க, இந்த பிறப்பு உங்களுக்கு அதனால தான் வந்துச்சு. அப்போ சொல்கிற போது நான் விபூதி கொடுக்கலாமா வேண்டாமான்னு அவர்கிட்ட கேட்குறப்போ அவர் தான் சொன்னார், கொடுங்க விபூதி, பல தற்கொலைகளை மாற்றுற சக்தி உங்களுக்கு இருக்குன்னார். அப்போ தான் எனக்கு அந்த ஏன் இந்த தற்கொலை பண்ணிக்க போகிறவ எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணி, ஏன்னா இப்போ சில விஷயங்கள் பேட்டியில் சொல்லிருங்க, சொல்லாத விஷயம்லாம் இருக்குது. ஒரு பையன் வந்து சொன்னால, அந்த ஒரு தீபக்னு ஒரு தம்பி வந்து நீங்கள் போனவர்களாம் நான் ட்ரெயினில் போய் குதிச்சிருவேன்றதாக இருக்கட்டும், இன்னொருத்தங்க வந்து காயத்ரின்னு சொல்லி ஒரு அம்மா, இந்த காயத்ரின்ற பேரும் தொடர்ந்து வந்திருக்கு பாருங்கள், ரெண்டாவது நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தமிழ் செல்வின்ற ஒரு அம்மா, எல்லாமே வாழ்க்கையே முடிச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஏதோ ஒரு பேட்டி நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையே வே இவ்வளோதான் அப்படின்றப்போ நம்மளோட பேச்சை அவங்க வாழ்க்கையை மாற்றிட்டு நம்ம யோசிப்போம். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர் இந்த சூ சூசைடு எண்ணத்துலேருந்து நம்ம காப்பாற்றி கொண்டு வந்தோம்னா அது நம்மளோட பர்த் என்ன அப்படின்னு யோசிச்சதுக்கு அவருங்க அவர்கிட்ட அந்த பதில் கிடச்சிது. அப்போ நீங்கள் விபூதி கொடுங்க, யாருக்கும் விபூதி வச்சு மட்டும் விட்டுறாதீங்க உங்கள் கையால்.
ம்
விபூதியை கொடுத்து நீங்கள் சொன்னீங்கன்னா அது நடக்கும்.
ம்
அவன் வாழ்க்கையில் கட்டத்தில் இல்லைன்னா கூட நடக்கும்னு அவர் சொல்லிட்டார். ஐயா திரும்பவும் சொல்கிறீங்களாங்க? நான் கேட்குறேன். ஆமாங்க, இதுதாங்க, இப்படி தாங்க பாருங்கன்னு சொல்லி அவர் ஒரு புக்கு பா பயங்கரமான இன்ஃபர்மேஷன் வச்சுருக்காரு சார்.
நிறைய புக் வச்சுருக்கார் சார்.
ஐயோ, ஒரு ஒரு புக்லேருந்து ஒன்று ஒன்று எடுத்து காட்டுறாரு, அதை பார்க்க சொல்கிறாரு, இதுலேருந்து இது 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 எடுக்க சொல்கிறாரு. இத்தனைக்கும் ஒரு பார்வை போய் திரும்ப பார்வை வந்திருக்கு.
ம் கடந்த ஒரு ரெண்டு மாதமாக சங்கராச்சாரியர் காஞ்சி மகா பெரியவாரை பற்றி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கேன். கற்றுக்க சொல்லி வந்தது கற்றுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு புக்கு அவர் எட்டு வந்து கொடுத்துருக்காரு எனக்கு. படிங்க அது ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி.
இருங்க, அந்த புக்கெல்லாம் எடுத்து பாருங்கள், இதில் இருக்க உங்கள் உங்கள் இதில் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு அந்த கட்டத்தை மீறி செயல் எப்படி நடக்குது, ஏன் நீங்கள் வந்து எத்தனை பேர் வந்து இப்படி கேட்குறாங்க, ஏன் இப்படி நீங்கள் சொல்கிறது நடக்குது. இன்னொன்று எனக்கு என்னென்னா, இந்த ஒரு சமீபத்தில் கூட நேர்காணல ஆப்பிளில் கொடுத்தோம், கொடுத்தா குழந்தை பிறந்துருச்சு, அவங்க கன்சீவ் ஆகிட்டாங்கன்றப்பெல்லாம் நம்மளுக்கு எந்த அளவுக்குலாம் ஒன்றுமே தெரியல. நம்ம சார் இந்த புகழ் இது எல்லாமே நம்மளை வந்து ஒரு தலக்கணமாக கொண்டு போவோம் சார்.
ம் ம்
அதனால் நான் இப்பயும் வந்து என்ன நான் வந்து என்ன நிறைய ட்ரோல் பண்ணிலாம் ஒரு காலத்தில் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப புகழ் வந்தப்போ நான் அந்த ட்ரோல் பண்ண வீடியோலாம் இப்போ பார்ப்பேன்.
ம்
ஏன்னா இதுதான் கோபி, இது கோபி கிடையாது, இப்படி இருந்து நம்ம இப்படி வந்திருக்கோம், இந்த மனிதர்கள் இன்றைக்கி புகழ்றது எதுவும் நிரந்தரம் இல்லைன்ற மட்டும் என் மைண்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏற்றிக்கிட்டேன். அதே மாதிரி நிறைய பேர்லாம் வந்து குருவே சரணம் குருவே சரணம் எனக்கு திக்குன்னு இருக்கும். நான் அதை இந்த பேட்டிலேயே சொல்கிறேன், அன்பார்ந்த முருக பக்தர்களே, என்னோடய பதிவிலையாக இருக்கட்டும், நான் போகிறதெல்லாம் கம்மன் குருவே சரணம்னு போகிறீங்க, தயவுசெய்து போடாங்க. நம்மளுக்கு குருன்னா முருகர் தாங்க சார்.
ம்
அதுக்கு பதில் நீங்கள் முருகா சரணம்னு போட்டிங்கன்னா கூட முருகான்ற பேரை சொல்கிறதுக்கு அவ்வளோ பெரிய புண்ணியம் இருக்குது. அதனால் முருகா சரணம் மட்டும் சொல்லுங்கள், அது எல்லாருக்குமே பொதுவானது. நீங்கள் முருகா சரணம் சொல்ல சொல்ல அகாரம் உகாரம் மகாரம் இந்த மூணு சக்தியும் நம்மளுக்கு பெருசாக வேலை செய்யும்.
ம்
அதனால் குருவே சரணம் நம்ம எங்கே சொல்ல, நீங்கள் வடபழனி முருகரையோ இல்லை எந்த முருகரை போய் பார்க்கலாம் அவருக்கு சொல்லுங்கள், அவர் தான் நம்மளுக்கு குரு. ஸோ நான் உங்களுக்கு குருன்னு நினச்சி நீங்கள் என்ன குருவே சரணம் குருவே சரணம்லாம் சொல்லாதீங்க, முருகா சரணம் சொல்லுங்கள். நம்ம எல்லாரையுமே முருகர் வழிகாட்டி கொண்டு போவார். ஸோ இது இந்த இந்த பேட்டி மூலியமாக ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயம்.
அப்போது நான் எல்லாருமே இப்படி சொல்கிறப்போல நான் அது பெருசாக மைண்டு கொண்டு போக மாட்டேன். சரி ஓகே. அப்போது ஒரு சில பேருக்கு நம்ம சொல்கிற விஷயம் நடக்குது, ஏன் நடக்குதுன்றப்போ நான் அதை ஒரு ஒரு வாட்டி தியானத்தில் கேட்கும்போது தியானத்தில் கேட்கும்போது இப்படி நடக்கும் போது தான் ஒரு அம்மா சொன்னாங்கல்ல, இந்த இவ்வளோ கூட்டமும் இவ்வளோ பேர் உன்னை பார்க்குறது உன் முகத்துக்காக கிடையாது, முருகருக்காக. இந்த எண்ணம் உனக்கு இருக்கிற வரைக்கும் முருகர் உன் கூட இருப்பார். எப்போ இதெல்லாம் என்னென்ன நடக்குன்ற ஒரு எண்ணம் வருது, அப்போ முருகர் உன்னை விட்டு போயிடுவாருன்னு அந்த அம்மா சொன்னதுதான் நிஜம்.
ம்
அப்போது இப்படியே போயிட்டு இருக்கும்போது மணி மந்திரம் அவசரத்தை ரொம்ப திருப்தியாக அங்கேயே சாப்பிட்டுட்டு, அவரும் லஞ்ச் சாப்பிட்டாரு சார், நானும் லஞ்ச், ரொம்ப சாட்டிஸ்ஃபைடோட ஓகே நாளைக்கு கோயம்புத்தூருக்கு போகிறோம், இதுக்கப்புறம் எந்த வேலையும் கிடையாது, நேராக நான் போய் ஓய்வு எடுத்துகிட்டு போவோம்னு சொல்லி வந்துட்டேங்க சார். என் மனசில் ஓட்டிகிட்டே இருக்கு, நம்ம விபூதி கொடுக்கணும், எங்கே கொடுக்க போகிறோம், எப்படி கொடுக்க போகிறோம், இது நம்மளுக்கு சாத்தியமா அப்படின்றப்போ அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கும்போது மருதமலைக்கு போகணுன்றது சனிக்கிழமை காலைல உத்தரவு வருதுங்க சார். நாலு மணிக்கு நான் வந்து என்னோடய வாட்ஸ்அப் சேனலை மட்டும் பேசுகிறேங்க சார். கரெக்டாக கேளுங்க, நான் மூணு மணிக்கு எழுந்து மெடிடேஷன் முடிச்சுட்டு நாலு மணிக்கு ஒரு வாய்ஸ் நோட் மட்டும் போடுறேன். இந்த மாதிரி கோயம்புத்தூருக்கு வரேன், ஈவினிங் வந்து மருதமலைக்கு போய், ஏன்னா எந்த சோஷியல் மீடியாலையும் போடலை. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பார்க்காம போகிறாங்க சார்.
ம்
அவங்களுக்கு அந்த ஒரு ஏமாற்றம்ன்றது வந்து ஒரு பெரிய வருத்தத்தை கொடுக்கறனால சொல்லலை. ஏன்னா அதுக்கு உண்டான நேரம் இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா மருதமலை வந்து சாதாரணமாக அந்த கோவில் வந்து டக்குன்ட்டு மூடிடுறாங்க. சப்போஸ் யானை நடமாட்டம் இருந்தால் நிறைய பேரை உள்ளே விடுறதில்ல, அது பக்தர்களுக்கு நெருக்கடி ஆகிட போகுது, சிரமமாயிட போகுதுன்னு சொல்லாமல் வாட்ஸ்அப் சேனல் மட்டும் போடுறேன். அப்போ தான் மருதமலைக்கு போகணும்னு உத்தரவு வருது. போட்ட உடனே எனக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி மருதமலையில் காரெல்லாம் விட மாட்டாங்களா, ரெண்டு நாளுக்கு வந்து இது கிடையாது அறிவிச்சிட்டாங்கன்னாப்போ எனக்கு வராங்க. நான் ஃப்ளைட்டில் அதை பற்றி யோசிச்சுட்டு வரேன். இறங்கினோடனே எனக்கு சொல்கிறாங்க, சாயங்காலம் காரெல்லாம் விட மாட்டாங்களாங்க. நான் சொன்னேன், ஐயா கூப்பிட்டது முருகர், நான் மருதமலைக்கு போகணுன்னு பிளான் பண்ணலை, முருகர் கூப்பிட்டாருன்னா முருகரே மேலே கூப்பிட்டு போகிற எதுக்கு கவலைப்படுறீங்க, பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் ஒரு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி போகிறேன்றப்போ இன்னொரு தம்பி விக்னேஷ்ன்னு சொல்லி அவர் இந்து சமய அறநிலையத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கார்.
ம் ம் ம்
அவரு எனக்கு ஃபோன் பண்ணி வாண்டடா, ஆனால் இந்த மாதிரி சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், உங்கள் காருக்கு பர்மிஷன் கொடுத்தேன்னா அதான் முருகர் அதிசயம் பாருங்கள். முருகரை பார்க்குறதுக்கு விக்னேஷ்ன்ற பேரில் வந்து நம்மளுக்கு நான் சொன்னேன், உங்கள் உங்கள் உங்களுக்கு அந்த புண்ணியம் இருக்குங்க, உங்களால் தான் நான் முருகரை பார்க்க போகிறேன் மேலே. அப்போ அவர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாரு. அங்கே எல்லாம் கார் நம்பரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே போய் முருகரை பார்க்க போகும்போது இதில் இந்த இந்த bhakthi infinity மூலயமா ஒரு உலகத்துக்கு ஒரு ஒரு விஷயம் தெரிய வருது முருகர் அருளால். அதுக்கு நம்மளும் ஒரு சிறு கருவியாக இருக்கிறது ஒரு பெருமைங்க சார். என்னென்னா மருதமலைக்கு போகிறவங்க எல்லாருமே ஆதி முருகர்னு இருக்காருங்க சார். அவர் தான் முதல் முருகருங்க சார்.
ம் ம்
அந்த ஆதி முருகர் வள்ளி தெய்வம்னு இருக்கார் சார். அந்த இடம் தான் பாம்பாட்டி சித்தருக்கு முருகர் காட்சி கொடுத்த இடம். ஸோ அந்த ஆதி முருகரை தரிசனம் பண்ணுங்க. அங்கேருந்து தான் இன்னொரு ஒரு சிலை உருவாகி பக்கத்தில் மருதாச்சல மூர்த்தியாக இருக்குங்க சார். அதனால் நிறைய பேர் மருதாச்சல மூர்த்தியை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறாங்க. அந்த ஆதி முருகரை தரிசனம் பண்ணுங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு பாம்பாட்டி சித்தரை பாருங்கள். சித்தருக்கு அப்புறம் தான் முருகர்.
ம்
இதை முருகரே சொல்லியிருக்காருங்க சார். நீங்கள் குருவுக்கு அப்புறம் தான் தெய்வங்க சார். சரிங்களா சார்? நீங்கள் குருவை நீங்கள் போகர் சித்தராக இருக்கட்டும், அகத்திய சித்தராக இருக்கட்டும், பாம்பாட்டி சித்தராக இருக்கட்டும், எல்லா சித்தர்களையும் நீங்கள் வழிபட வழிபட தெய்வமே சந்தோஷப்படும்.
ம்
நம்ம கேட்டது முருகர் கொடுக்காம இருக்காரோ இல்லையோங்க சார், குரு நினச்சி குரு கேட்டாருன்னா முருகர் கொடுத்துருவாருங்க சார்.
ம்
அப்போ பாம்பாட்டி சித்தரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆதி முருகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போய் க மருதாச்சல மூர்த்தியை பார்த்தா இன்னும் பெரிய விசேஷம் சார்.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ பாம்பாட்டி சித்தரை பார்க்க உத்தரவு வருதுங்க சார். எல்லாம் சொல்கிறாங்க, ஐயா உங்களுக்கு தான் முட்டி வலி இருக்க, இறங்கி போகலாம், வாங்க பார்த்துக்கலாங்க. இறங்குறது போயிட்டு பாம்பாட்டி சித்தர் அந்த இடத்துக்கு போகும்போதுங்க சார், அதுக்கு முன்னாடி என்னோடய ஷெட்யூல் என்னென்னா, போகிறோம் இங்கேருந்து ஒரு ஏழு ஏழை காலுக்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வெட்டிங் ரிசப்ஷன் போகிற மாதிரி பிளான் சார். ஏன்னா நான் அஞ்சு மணிக்கெலாம் வந்துட்டேன். அப்போது நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஒரு தியானம் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பாட்டி சித்தரை உள்ள சமய தரிசனம் பார்த்துட்டு உட்காந்தேங்க சார். ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருக்கு, எனக்கே டைம் தெரியலங்க சார்.
ம்
அஞ்சு நிமிஷத்தில் உட்காரப்போ அது இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. என்னால் அங்கே உட்காந்து எழுந்து வரவே மனசு இல்லை. ஆறரை மணி ஆயிடுச்சு. ஏழு மணி ஆனாக்கா அவர் அங்கே நட சாத்துற நேரம் வந்துருச்சு. பட் ஆனால் குருக்கள் சொல்கிறார், நீங்கள் சீக்கிரம் நட சாத்துவோம், இன்னொன்று இருட்டாக வேறு ஆயிடுச்சு. அந்த இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம் ஆனோடனே நான் கூப்பிட்டு சொல்லிட்டேன், மேரேஜுக்கு வரலன்னு சொல்லிடுங்க, எனக்கு இதுக்கப்புறம் தான் முருகர்லாம் போய் பார்க்கணும். அந்த இடத்துல ஒரு உத்தரவு வருதுங்க சார்.
இமயமலைக்கு போகும்போது சில விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அப்படியே வெளில வந்து ஆதிமுருகரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்போ, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு அண்ணன் தங்கச்சி வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டே வந்தாங்க. அந்த பையன் எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது. நான் சொல்ல, ஏங்க கிடையாதுங்க, கண்டிப்பாக கிடையாதுங்க. இல்லைன்னா நீங்கள் எப்படிங்க கர்ப்ப கிரகம் வரைக்கும் நீங்கள் வந்துருக்கீங்க தெய்வத்துக்கிட்டன்னா, உங்கள் வீட்டில் அந்த பிரச்சனை இருந்துன்னா வருவீங்களா? நீங்கள் உங்கள் வீட்டையே தாண்டக்கூடாதுங்க.
ம்
நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, மலையே ஏறி இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு செய்வினை யாரோ வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இதுங்க சார்.
ம்
இப்போ நான் ஒரு இப்போ ஒரு நேர்காணல் சொல்லியிருப்பேன் பாருங்க, மனிதனுக்கு இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஏதோ ஒரு பேருங்க சார், அந்த கார்த்தின்ற ஒரு நபர்கிட்ட உனக்கு இந்த வியாதியே இல்லை அப்படின்னா அந்த மனம் ஏற்றுக்கும் சார். ஆனால் அந்த வியாதியே இல்லாத ஒரு ஆளுக்கு உங்களுக்கு இந்த வியாதி இருக்குன்னு ஒரு நூறு பேர் உட்காந்து சொன்னான்னு வச்சுங்க, அவங்களோட மனம் நம்ப ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த மூளையே அந்த வியாதியை உருவாக்க ஆரம்பிச்சிருமா.
ம் ம்
இது வந்து சமீபத்தில் நான் ஒரு இதில் பார்த்தேங்க சார்.
ம்
மனமும் மூளையும் நம்ப ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த வியாதி அவனுக்கு தானாக உருவாயிடுமா.
ம்
அப்படி இருக்கும்போது இவங்க அதை செய்வினை செய்வினைன்னு சொல்லி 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 உங்களுக்கு அது மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு யாரோ வச்சுட்டாங்க, நம்மளுக்கு யாரோ பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு யாரோ பண்ணாங்க. அப்போ அவங்களுக்கு தெளிய வைக்கணுன்றது முருகர் உத்தரவு. கரெக்டாக ஆதிமுருகர் பார்க்கும்போது அந்த தங்கச்சியை கூட்டு வந்து அறிமுகப்படுத்துறாரு. அண்ணா இவங்களுக்கு நல்லா காது கேட்டே இருந்துச்சு, திடீர்னு காது கேட்காம ஆயிடுச்சு, இந்த மாதிரி பிரச்சனை. நான் தான் சொன்னலைன்னா எங்களுக்கு யாரோ செய்வினை வச்சுட்டா.
ம்
நான் அப்படிலாம் கிடையாதுங்க, யாருங்க சொன்னா உங்களுக்கு? தன் கையை கொடுங்கம்மா அப்படின்னேன். கையை கொடுத்து அந்த பொண்ணு சின்ன பொண்ணுங்க சார், கையை கொடுங்கம்மா, இவங்க சொல்கிற மாதிரிலாம் எதுவும் நினச்சிக்காதீங்க, முதல்ல உங்கள் அண்ணன் இப்படி சொல்கிறத நம்பாதீங்க, எல்லாமே ஏதோ ஒரு மனப்பிரமையில் சொல்கிறாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் நல்லா இருப்பீங்க. கரெக்டாக அந்த பொண்ணு கை கொடுத்து நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ஒரு உத்தரவு வருது, இந்த பொண்ணு தான் விபூதி கொடுக்கணும்னு சொல்லிட்டுங்க சார்.
ம்
நேராக ஆதிமுருகர் சன்னதிக்கு போயிட்டு விபூதி வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு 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 கொடுத்த தெய்வ குழந்தை தான். அந்த காது கேட்கலனாலே தெய்வ குழந்தை தான் கொடுத்தது அவங்களுக்கு தான்.
ம் ம்
அவங்க பேர் காயத்ரிங்க சார்.
ம்
சொல்லியே கொடுத்தாம்மா, என் வாழ்நாள்லேயே நான் முருகரை பற்றி பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை வருஷம் ஆகுது, முதல் முதல்ல விபூதி கொடுக்குறேன்னு அது உங்களுக்கு தான்.
நிச்சயமா நிச்சயமா
உங்களுக்கு அந்த மாதிரி செய்வனே கிடையாது, சத்தியமாக நீங்கள் அதை நம்பாதீங்க. கோயிலேருந்து சொல்கிறேன், நீங்கள் இப்போ அதை உள்ளே போனதுக்கப்புறம் சில பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்து பூ கொடுத்தது எல்லாமே அவங்களுக்கு கொடுக்குறேன்னு உத்தரவு வந்துச்சுங்க சார். அப்படியே ஃபாலோ பண்ணி வாங்கிட்டு போனாங்க சார்.
நிச்சயமா நிச்சயமா.
அது ஒரு
ரொம்ப அருமை சார், ரொம்ப அருமை. ஏன்னா போனோம் நம்ம முருகேசையா கமெண்ட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து காயத்ரி தான்.
ஓஹோ.
நம்ம வீடியோ போட்ட உடனேவும் நம்ம ஆக்சுவலி லைவில் தான் போடுவோம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் காயத்ரி மந்திரம் வந்து எப்பயுமே ப்ளே பண்ணிட்டே இருக்கணும்னு எனக்கு தியானத்தில் ஒரு உத்தரவு வந்துச்சு. இன்றைக்கி காலையில் கூட அதை வந்து சவுண்டை நான் வச்சுட்டு வந்தேன்.
ம் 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 ம்
இருபத்தி நாலு மணி நேரம் இந்த ஓடட்டும், இது யாரும் நிப்பாட்டாதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் வீட்டில். காயத்ரி மந்திரம் அந்த ஓம் பூர்வ பூர்வ அந்த அந்த மந்திரம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும், நிப்பாட்டாதீங்கன்னு சொல்கிறேன். ஆனால் இது எங்கே வந்து தொடர்ந்து வந்து பாருங்க, கடைசியில் காயத்ரின்ற ஒரு தெய்வ குழந்தை, அதுவும் தெய்வ குழந்தை, காது கேட்காத ஒரு பொண்ணுக்கு இந்த விபூதி கொடுக்கன்னா இப்போ நம்ம கையில் எதுவுமே நடக்கலை, இறைவன் நடத்திட்டு இருக்கான்றதை உணர்ந்தாங்க சார் அங்கே.
நிச்சயமா சார், நிச்சயமா
இது வந்து சத்தியம் சார்.
சார். நீங்கள் எப்பயுமே எப்படின்னா ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா எனக்கு ஒரு வரிகள் அனுப்புவீங்க, அதை வச்சு தான் நம்ம நிகழ்ச்சியை தொடருவோம். இல்லை கடைசியாக நீங்கள் அனுப்பிச்சிருந்த வரியில் வந்து எலுமிச்சம்பழம் பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு மட்டும் போட்டிருந்தீங்க. அது என்ன சார் எலுமிச்சம்பழம் பாம்பாட்டி சித்தர்?
ஆமாம் சார், முதல்ல வந்து உங்களுக்கு அனுப்புவேன், இப்போ வந்து எழுதிடுறது.
ம் ஆமாம்.
நைட்டு உட்காந்து எந்தெந்த முருகர் என்னென்ன அதிசயம்னா எழுதி வச்சிடுறது, ஏன்னா அதை மறந்துட போகிறோம் அப்படின்ட்டு.
ம்
மருதமலை தரிசனம் பார்த்துருங்க சார் நிகழ்ச்சிக்கு. ஏன்னா நைட்டு டின்னர் வந்து அந்த ஃபங்க்ஷனில் போய் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ம்
லேட் ஆகிடுச்சு. முருகரை பார்த்த திருப்தி, முருக பக்தர்களை பார்த்த சந்தோஷம், எனக்கு அந்த முருகனை பார்த்துட்டு முருக பக்தர்கிட்ட பேசிட்டு அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டு வரணும்ல சார். அப்போ அவங்க முகத்தில் இருக்கிற சந்தோஷம் இருக்குல்ல, அது வந்து murugan காட்சி கொடுத்ததுக்கு சமங்க சார்.
ம் ம்
அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் ஆகும் போது இது நடந்துருச்சு, இது நடக்க போகுது, இப்படி நடந்தது, இந்த விஷயத்தை பார்த்தோன்னு நடந்தது, அது அவ்வளோ சந்தோஷமாக நிறைவான தரிசனம் பார்த்து கீழே வந்து ஒரு வீடியோ எடுக்கிறேன். இந்த மாதிரி மருதமலைக்கு வந்தேன், இந்த மாதிரி நடந்துச்சு, உங்ககிட்ட தான் பேசணும் உத்தரவு சார். ஒரு காணொலி எடுத்துகிட்டு ரிட்டன் வரப்போ நான் பொதுவாக எப்பவுமே அன்னபூர்ணா ஹோட்டலில் தான் சாப்பிடுவேங்க சார். போயிட்டு அன்னபூர்ணா ஹோட்டலில் அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, அது எதிரில் இருக்கிற பிரான்ச்சில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேங்க சார். உள்ள ஏசிலங்க சார். ஏன்னா நிறைய பேர் நம்மளை வந்து முருக பக்தர்கள் பார்க்குறாங்க. சாப்பிடும் போது ஒரு அம்மாலாம் விட்டுட்டு கை கழுவிட்டு வந்தாங்க. பொதுவாக சாப்பிட்றது இருப்பது வந்து பெரிய பாவம். அதனால் வேணாம், தனியாக மறைவாக போய் உட்காந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுருக்கும் போது ஒருத்தர் வரார். சார் நேற்று நைட்டு கனவுல வந்தீங்க, காலைல அண்ணனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், உங்கள் மருதமலை, அவரும் வாட்ஸ்அப் சேனலில் இருக்கார், மருதமலையில் உங்களை பார்க்கலான்னு இருந்தோம், ஆனால் அண்ணனுக்கு ரொம்ப முடியலைங்க சார், எதிரில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு நானும் எங்கள் அண்ணனும் அண்ணியும் இந்த மாதிரி சாப்பிட வந்தோம், பார்த்தா நீங்கள் இருக்கீங்களேங்க சார், நான் உங்களை தொடர்பு கொண்டு இருந்தேன், உங்கள் நம்பருக்கு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃபு, தேடுறேன் ஆனால் கிடைக்கல, எப்படி சார் இது அப்படின்றாரு.
ம்
சரிங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு போய் சாப்பிடுங்கன்றார். இதுக்கு நடுவில் என்ன, பாம்பாடி சித்தட்டேருந்து ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்தாங்க சார். நான் சொன்னல, எனக்கு முதல்லலாம் வந்து ஒரு பொருள் இறைவன்ட்ட வருதுன்னா நான் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வைக்கணும் அப்படின்னா, ஏன்னா இன்னைக்கு நேற்று எனக்கு கொடுத்த மாலை எல்லாமே நிர்மலா மேடம்னு ஒரு அம்மா கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டம்மா, முருகர் கழுத்தில் இருந்த மாலை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வைங்க, பத்திரம், காருக்கு போட்டுங்க, பூஜை ரூமில் வைங்கன்னு கொடுத்துட்டு எல்லா மாலையும் அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
எதுவுமே நான் சென்னைக்கு எடுத்துகிட்டு வரலைங்க சார்.
ம்
அந்த பழத்தை நான் வாங்கும் போது நினச்சிட்டேன் இது யாருக்கு போகணுன்ட்டு உத்தரவு இருக்கோ போவோம் அப்படின்ட்டு. ஆனால் கோயிலேருந்து இறங்கி வந்துட்டோம். எனக்கு அந்த பழத்தை பெருசாக ஓகே நம்ம வச்சுருக்கோம், யாருக்கு போகணுன்னு இருக்கு அப்படின்றப்போ இவர் வந்து பேசுகிறாரு.
ம்
எனக்கு அது சொல்கிறாரு. அப்போ அவரோட முருக பக்தி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க சார். நான் கனவுல வந்தேன்றாரு, என்னை பார்க்கணும் மருதமலைக்கு வரேன்னாரு. ஆனால் அண்ணனுக்கு ரொம்ப சீரியஸான முடியல, இப்போ தான் கொஞ்சம் நார்மலாச்சு, நாங்கள் என்ன சாப்பிட வந்தோம், நீங்கள் போய் சாப்பிடுங்க நான் வரேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த எலுமிச்சம்பழத்தை அவங்க கிட்ட கொடுக்கணும்னு வந்திருக்கு.
ம்
எனக்கு தெரியாது அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்கன்ட்டு. அப்புறம் தான் சொல்கிறேன் அண்ணியை வந்திருக்காங்கன்னாரு. சரி நீங்கள் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக அவங்கக்கிட்ட போய் பார்த்துட்டு அப்புறம் அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் நான் சொன்னேன், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை அம்மா இது உங்களுக்கு தான் வரணுன்னு இருக்கு, உங்கள் வீட்டுக்காரர் சரியாயிட்டார் பயப்படாதீங்க அப்படின்னு கொடுத்ததுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாச்சுங்க சார்.
ம் ம்
ஸோ ஒரு மருதமலையில் இப்போ அங்கே வாங்குகிற எலுமிச்சம்பழத்தை இங்கே இருக்கிற murugan பக்தி கொடுக்குறது நம்மள ஒரு போஸ்ட்மேன் மாதிரி வச்சுருக்காரு பாருங்க அவங்க பக்திக்கு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அதுதான் சார் நிறைய குருக்களும் நிறைய ஞானிகளும் அதுதான் சொல்லுவாங்க. இது உனக்குரியது இல்லைன்னு சொன்னாங்கன்னா அது எதா யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு போய் சேர்ந்துடும்.
ம் இது நான் சமீப காலமாக பல தடவை உணர்ந்துட்டு இருக்கேங்க சார்.
பெரிய அதிசயம் சார். ம்
சார் இன்றைக்கி நான் இமயமலைக்கு போகணுன்றப்ப என் கூட ஒருத்தர் வர்றதா திட்டமிட்டாருங்க சார்.
ம்
பட் ஆனால் ரொம்ப ஆர்வமாக போகணும், அவர் அவர் ஆசை இமயமலைக்கு போகணுன்னு. ஆனால் இமயமலைக்கு எல்லாராலையும் போயிட முடியான்றது நான் உணர்ந்த விஷயங்க சார். இப்போ என்னோடய உதவியாளர் வர்றதே எனக்கு பெரிய ஆச்சரியம் தான்.
ம்
அவருக்கு என்ன அமைப்பு பாருங்கள். அப்போ இவர் டிக்கெட்லாம் போட்டாருங்க சார். டிக்கெட் எல்லாமே போட்டார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு டிக்கெட் போட்டாங்க சார். ஆனால் என் மனசில் வந்து வேண்டான்னு தோணுது. ஆனால் அவர் ஆர்வத்தை தடை பண்ணக்கூடாதுல்ல. அப்போ டிக்கெட்லாம் போட்டு இன்றைக்கி காலையில் ரூம் புக் பண்ணலாம் என்னன்ற அவரே ஃபோன் பண்ணி திடீர்னு வர முடியாத ஒரு சூழ்நிலை.
ம்
அவருக்கு அந்த இருபத்தஞ்சுலாம் போனது பெரிய விஷயம் கிடையாது சார். அவர் அவரை
அவர் பெரிய செல்வந்தர்.
தானே.
ஆமாம், அவர் வசதியில் இருக்க வசதியானவர் தான்.
ம்
ஆனால் எனக்கு என்னென்னா, அந்த பாருங்கள், அது இப்போ யாருக்கு போகணுன்னு இருக்கு, யாருக்கு கிடைக்கணுன்னு இருக்கு, அவங்களுக்கு தான் கிடைக்குது. அதுக்கு இது ஒரு பெரிய சம்பவம் சார். இல்லாத ஒரு ஆளுக்கெல்லாம் போய் கிடச்சிருக்குங்க சார்.
நிச்சயமா சார், நிச்சயமா சார். நம்ம கார்த்திகை கோவில் போகிறது எல்லா நாளும் போக முடியல, கார்த்திக் டெம்பிள் போகிறது அது ஆமாம், அந்த இடத்துல அந்த நேரத்தில் போனது தானே.
ம் திரும்ப நம்மளே நினச்சாலும் போக முடியாது. அதுதான்
அந்த இடத்துல ஒரு சர்ப்ரைஸ் நடந்தது, அந்த இடி இடித்தது, மின்னல் வெட்டினது, மழை வந்தது, இதெல்லாம் வந்து இனிமேல் அந்த இன்சிடென்ட் நடக்குமான்றது தெரியாது.
இப்பயும் அது வந்து ஸோ நீங்கள் சொன்னதான், அது நம்மளுக்குரியது இல்லைன்னா நம்மக்கிட்ட வராதுங்க சார்.
ம்
நம்மளுக்குரியது இருந்தால் அது எவ்வளோ பெரிய சோதனை தடைகளை தாண்டி நம்மக்கிட்ட வருங்க சார்.
நிச்சயமா சார். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு தெய்வ குழந்தை அற்புதங்கள் நடந்துச்சுல சார், அதுவும் நம்ம உறவுகளுக்காக.
ஆக்சுவலாக வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு